புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கைதிகளை சந்திக்க வேண்டும் என உறவினர்கள் சிறை வாசலில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை புழல் மத்திய சிறையில் சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட சிறைவாசிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இதில் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய பிலால் மாலிக், பன்னா இஸ்மாயில், போலீஸ் பக்ருதீன் உள்ளிட்ட பயங்கரவாத கைதிகள் உயர் பாதுகாப்பு பிரிவில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே இருவரையும் அவர்களது குடும்பத்தினர் பார்க்க சிறைத்துறை அனுமதி மறுத்துள்ளது. இதனை கண்டித்து பிலால் மாலிக், பன்னா இஸ்மாயில் குடும்பத்தினர் சிறை வாயிலில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தனது மகன் பிலால் மாலிக்கை காவல்துறை தாக்குவதாகவும் தவறு செய்தால் ஆண்டவன் தண்டனை கொடுப்பான் என அவரது தாய் தெரிவித்தார். இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் செய்தியாளர்களிடம் பேசுகையில், சிறைக்குள் நடப்பது யாருக்கும் தெரியாது எனவும் பிலால் மாலிக், பன்னா இஸ்மாயில், போலீஸ் பக்ருதீன் ஆகியோர் மீது தாக்குதல் நடைபெற்று வருவதாகவும் அவர்களை சந்திக்க அனுமதி மறுக்கப்பட்டு வருவதாகவும் சிறைக்குள் நடப்பதை தடுக்காவிட்டால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
விசேஷம். அவன் என்ன தவறு பண்ணாலும் ஆண்டவனுடைய பாதுகாப்பில் இருக்கான். நீங்கள் கும்பிட்ற சாமியாக இருந்தாலும் சரி, நான் கும்பிட்ற சாமியாக இருந்தாலும் அவனுக்கு தண்டனை உண்டு.